ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், உடல் பலவீனம், உடல் அசதி, உடல் சோர்வு, மந்தம் இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தவறான உணவு பழக்க முறை, புகையிலை, சிகரெட்டு, மது பழக்கத்தினால் ஆண்மை குறைபாடு பிரச்சனையினால் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு அறிகுறி என்ன அப்படின்னா கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடலில் பலமே இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஆண்மை சக்தி இல்லைன்னு தாங்க அர்த்தம். இதை போக்கத்தான் நம்ம இன்றைக்கி அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பயன்படுத்த போகிற ரெமடி வந்து ஆண்மை குறைபாடு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. ஆண்மை குறைபாட்டை போக்குறதுக்கு சிறந்த பொருள் அப்படின்னா சின்ன வெங்காயங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற பழமொழி வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அளவில் சிறுசாக இருந்தால் கூட மிகப்பெரிய நன்மை செய்ய வல்லது தான் இந்த சின்ன வெங்காயங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் உடல் சூட்டை குறைக்கும், ஆண்மை குறைபாட்டை தடுக்கும். சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமே இந்த உடல் சூடு தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த உடல் சூடு. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யும், செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யவும் வல்லது இந்த சின்ன வெங்காயங்க. மூளைக்கு நல்ல சுறுசுறுப்பையும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வைக்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தியை வந்து பல மடங்கு அதிகரிக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு மற்றும் உப்போட அளவை வந்து குறைக்குங்க. சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு தெரியும் சர்க்கரையோட அளவு வந்து குறையிறது. அது மட்டும் இல்லை, நிறைய மருந்து மாத்திரைகளை போட்டதுனால பக்க விளைவுகள்னால கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு 5 சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மருத்துவ கழிவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெளியேறிடுங்க. இப்போ நரம்பு தளர்ச்சிக்கு சின்ன வெங்காயத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்ப்போம். ஒரு 4 இல்லை 5 சின்ன வெங்காயத்தை வந்து தோல் உரித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கூட, இது பெருசாக இருக்கிறனால ஒரு 4 நாளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறமா இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து தேன் எடுத்துக்கோங்க. தேன் விட்டுக்கோங்க. இது இந்த நீங்கள் வந்து ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்துருப்பீங்களா, அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு, இல்லைன்னா நாலு நாலாக ரொம்ப சிறுசாக கட் பண்ணி போட்டாலும் ஓகே. கட் பண்ணி போட்டு அதோட ரெண்டு அது எவ்வளோ வெங்காயம் எடுத்துருக்கீங்களோ அது நல்லா அந்த வெங்காயம் வந்து மூழ்கிற அளவுக்கு தேன் ஊற்றணுங்க. தேனில் வந்து நல்லா ஊறணும் அந்த வெங்காயம் வந்து. 2 ஸ்பூன் தேன் ஊற்றுனீங்க அப்படின்னா அது 1 மணி நேரம்னாலும் அதை அந்த வெங்காயத்தையும் தேனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 மணி நேரம் விட்டுருங்க. அந்த தேனில் இந்த சின்ன வெங்காயம் நல்லா ஊறணுங்க. இப்போ நல்லா 1 மணி நேரம்னாலும் நல்லா ஊறணும். இதை இப்போ எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல அந்த தேனில் ஊறி இருக்கிற சின்ன வெங்காயத்தை காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் சாப்பிடணுங்க. அப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும்.
நல்லா மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடணுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு பெருகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலிக்குமே ரொம்ப அருமையான நிவாரணம் தரக்கூடியது. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. 7 நாள்லேயே வந்து உங்களுக்கு கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலகீனம், மந்தம் வந்து சரியாயிரும். உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பையும் வந்து தரக்கூடியதான் இந்த சின்ன வெங்காயங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நைட்டு தூங்கும் போது தான் இந்த பிரச்சனை அதிகமாக ஏற்படும். அதனால் தூக்கம் கூட கெட்டு போகும். இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட இந்த சின்ன வெங்காயம் தேனும் சரி செய்யுங்க. தேனில் வந்து சின்ன வெங்காயம் ஊறணும். நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல மடங்கு சக்தி வந்து பெருகுங்க. இந்த சின்ன வெங்காயத்தோட தேன் கலந்து சாப்பிடும்போது ஆண்மை சக்தி பெருகும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் கூடும், விந்து கெட்டிப்படும், விந்து நீர்த்து போவதில் தடுக்கும், விரைப்பு தன்மையை அதிகரிக்கும், தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை ஏற்படுத்தும், தாது விருத்தியாகும், உடல் சோர்வு போக்கி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுக்கு வந்து வழிவகுக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயத்தை தேனில் ஊறப்பட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. யாருக்குள்ளதுமா? அண்ணங்குள்ளதா?
பீரோக்குள்ள கிடந்துச்சு போட்டேன்.
அண்ணங்குள்ளது தான். கலட்டு கரெக்டாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வளரணும். அண்ணங்குள்ளது தான். ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்மாக இருக்கு. இதை போட்டு டிஷர்ட்டு கூட போட்டுக்கலாம் எங்கேயாவது போனால். இந்த ஷாப்பிங்
டிஷர்ட் அதுக்கு தேடினேன், அது கிடைக்கல.
இங்கே எதுக்கு டிஷர்ட் ஏதாவது போட்டு எங்கேயாவது ஷாப்பிங் எங்கேயாவது போனால் அதை போட்டு டிஷர்ட்டு கூட.